ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என் மீதான பக்தி உண்மை எனில் இதை முழுமையாக கேள் பிள்ளையே. உனக்கு நான் சொல்ல வருவது அப்போது தான் புரியும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் புதிய பாவம் எதையும் சுமக்கவில்லை. முன்பு செய்த கர்மங்களின் சுவடுகளைத்தான் இப்போது நீ அனுபவிக்கின்றாய். ஒன்று போனால் ஒன்று வருவது போல தெரிந்தாலும் உண்மையில் பழைய கடன் தீர்ந்து கொண்டே இருக்கின்றது. உன் உள்ளத்தில் வரும் புரிதல்கள் தான் உன்னை புதிய தவறுகளில் இருந்து காக்கின்றன பிள்ளையே. இந்த பிறவியில் நீ வினைகளை குறைத்து விடும் பாதையில் நடக்கின்றாய். உன்னுடைய மனம் வைரம் போல ஜொலிக்கப் போகின்றது. இனி கவனம் வேண்டியது உன் சொல் மற்றும் செயலில் மட்டுமே தங்கமே. அவை சுத்தமாய் இருந்தால் உன் வாழ்க்கை இனி நல்லதையே தரும். நிச்சயம் இன்றைய நாள் உனக்கு அமைதியும் சிந்தனைக்கும் வாய்ப்பு தருகின்றது. உடலில் சளி, சைனஸ், கால்வலி, முதுகுவலி, வயிற்றுவலி போன்ற சிறிய உபாதைகள் வந்தாலும் அது உன்னை தடுக்க அல்ல, ஓய்வு எடுத்து கவனிக்க சொல்ல வந்த நினைவூட்டல்கள் மட்டுமே. காலை சூடான நீர் குடித்து உடலை லேசாக்கும். மதியத்தில் சின்ன வேலைகளை மட்டும் செய்து முடி தங்கமே. மாலை எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி என்னை நினைத்தால் மனம் லேசாகும். சண்டை வாக்குவாதம் விலக்கு. நம்பிக்கையோடு நடந்தால் நாள் நிம்மதியாக முடியும். நினைவில் கொள், என் காவல் எப்போதும் உன்னோடு உண்டு தங்கமே. நீ செய்த நன்மையெல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கு தீமையை விளைவிக்கும் உறவுகளும் நீ நம்பிக்கை வைத்த மனிதர்களும் உனது பாசத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் உன்னை ஒரு நாள் புரிந்து கொள்ளும் காலம் வரும் என்று நீ நம்பி இருக்கின்றாய் அல்லவா? நீ நினைத்தது போல் அவர்கள் மாறும் மனிதர்கள் அல்ல பிள்ளையே. அவர்கள் பிறவி குணமே அப்படித்தான். நீ உன் வாழ்நாளில் உள்ள மற்றற்ற மகிழ்ச்சியை அனைத்தையும் தொலைத்து விட்டாய். அப்பா நான் சொல்வதை கேள். இனி உனக்காக வாழ்ந்துவிடு. உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். ஆகையால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருந்து கொள் பிள்ளையே. உன்னை நீ மகிழ்ச்சியாக பார்த்துக்கொள். உன் உடல் ஆரோக்கியம் அனைத்தையும் நீ மட்டுமே பார்த்து கொள்ள வேண்டும். ஆகையால் உன்னை முதலில் கவனி பிள்ளையே.
உன் மனதை சந்தோஷப்படுத்திக் கொள். உன்னை நான் இனிமேல் மகிழ்ச்சியோடு பார்க்க வேண்டும். உன் அப்பா நான் கூறுவதை சற்று கேள் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை உன் கையில்தான். ஓ முருகா.